தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து. விவினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே. செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் அடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் என்றனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து. அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றே. நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன்.